தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணலைன்னா பண்ண வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இது அவினாசி தேர். காலம் பாருங்க, தேரெல்லாம் மூடி போட்டு வைக்க வேண்டியதாக இருக்குது. இது பாருங்க, ஆஞ்சநேயர் கோயில். காசியில் வாசி அவினாசின்னு சொல்லுவாங்க, தெரியுமில்லைங்க. அவினாசி திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அவினாசி ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தலம் இது. இங்கே வந்து முதல்ல சொல்லிடுறேன், இங்கே வந்து அத்திக்கடவு அவினாசி திட்டம்னு சொல்லிங்க ஒரு 6 வருஷமாக போராடிட்டு இருந்தாங்க. அதன் விளைவாக இப்போ அத்திக்கடவு போராட்டத்தின் விளைவாக இப்போ எல்லா பக்கம் தண்ணி விட்டுருக்காங்க. அதாவது எல்லா குளத்துலையும் தண்ணி, எப்படிங்க வீட்டு கனெக்ஷன் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி குளத்துக்கு எல்லா குளத்துக்கு தண்ணி கனெக்ஷன் விட்டுட்டாங்க. அதனால் இங்கே அவினாசி சுற்று வட்டார பகுதிகள் இப்போது தண்ணீர் செல்வ செழிப்பாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஆல்ரெடி பிரச்சனை இல்லை தான், இங்கே வந்து மேற்படை தண்ணி இருக்கிறனால இப்போ விவசாயத்துக்கு சேர்ந்து பிரச்சனை இல்லை. சரி, இது எதுக்கு இந்த இதில் அப்படின்னா, இப்போ இது இங்கே ஒரு பாருங்க, இது ஒரு பழைய பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கே ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆகிருக்குது. இப்போ காம்ப்ளெக்ஸ் இது பழைய பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில். இது நம்ம போகிற வழி. இப்போ விஷயத்துக்கு வரணும், வர்றேன், கொஞ்சம் தூரம் போய் தான் வருவேன். அவினாசியில் வருங்க தான், ரெண்டு பக்கம் மரங்கள் சூழ்ந்த அவினாசியாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு டீம் வந்து நல்ல மரங்கள்லாம் வச்சுட்ருக்காங்க. இன்னும் சொற்பொழிவாற்றவராக வைத்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்ல வேண்டியதில்லை. இது அவினாசியினுடைய மெயின் ரோடு. பாருங்க, ரெண்டு பக்கம் மரம் வச்சுருக்காங்க பாருங்க. பூரா பில்டிங் நடுவில் வாழ்ந்து வாழ்ந்து நிறைய சுவாச கோளாறு இருக்குது இன்றைக்கெல்லாம் நாட்டில். ஏன்னா நல்ல காற்று இல்லைங்க, நல்ல தண்ணி இல்லை, நல்ல காற்று இல்லை. எல்லாம் பணம் செல்வம் எல்லாம் சேர்த்து வைக்கிறத விட முக்கியமான செல்வம் தண்ணியும் காற்றும் தான், ஆரோக்கியமான வாழ்க்கையும் தான். மொக்க ஓரம் நினச்சிக்க வேண்டாங்க, அது ரொம்ப முக்கியமானது எல்லா செல்வத்தை காட்டிலும். அதுக்காக சொல்ல வந்தேன். இப்போ நம்ம 1 ஏக்கர் இடம் பார்க்குறதுக்காக போகிறோங்க. விஷயத்துக்கு வந்தாச்சு. அவினாசியில், திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் 1 ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தண்ணி பக்கத்துலேயே இருக்குது. அத்திக்கடவு ஸ்கீம் பக்கத்தில் குளத்துலலாம் தண்ணி இருக்கிறனால தண்ணி 24 மணி நேரம் வந்துகிட்டே இருக்கும். இது அவினாசியினுடைய பேருந்து நிலையம். அவினாசி எப்படிப்பட்ட ஊர்னால், இது ஒரு முக்கியமான ஜங்ஷனுங்க. சேலம் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், கொச்சின் ஆகட்டும், கர்நாடகா போகிறதுக்கு மைசூர் ஆகட்டும். இப்போ திருப்பூர்லேருந்து, திருப்பூர் வந்து இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி பெற்றுக் கொடுக்குற முக்கியமான ஊர். அதில் முக்கியமான ஊர் எதுன்னா அவினாசி. திருப்பூர் பெரிய சிட்டி, இது மினி சிட்டி. இப்போ நீங்கள் நம்ம அவினாசிலேருந்து ஈரோடு ரோடு போகிறோங்க. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க நாம் பூமி பார்க்குறதுக்கு போகிற இடத்துக்கு. பாருங்க, போகிற வழி இது. கல்லூரி நேரங்கிறனால பூரா குழந்தைங்க பூரா காலேஜுக்கு போயிட்டுருக்காங்க. ஸ்கூலு காலேஜ் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்காங்க. இது போகிற வழிங்க, நம்ம பூமி பார்க்குறதுக்கு போகிற வழி. இது அவினாசிலேருந்து ஈரோடு ரோடுங்க. ஈரோடு ரோட்டில் போகிறோம். அவினாசிலேருந்து ஈரோடு ரோடு.
இது வந்து குரொக்கடைலுடைய மேனுஃபேக்சரிங் தெரியுமில்லைங்க. நமக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, அப்புறம் குரொக்கடைல் வந்து இங்கே தான் மேனுஃபேக்சரிங்கு. ராம்ராஜ் காட்டன் அவினாசி தான், சென்னை சில்க்ஸ் அவினாசி தான். இவங்கெல்லாம் இந்த ஊர்க்காரங்க. இது சந்தைங்க, அவினாசினுடைய சந்தை இது. போயினே இருக்கும். இது என்னென்னா, இது வந்து அவினாசினுடைய காலேஜ். இது ஆர்ட்ஸ் காலேஜு, ஸ்கூல் பக்கத்தில், ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில். இது என்னென்னா, நம்ம இப்போ இந்த இடத்த பார்க்குறதுக்கு போகிறதுக்கு எதுக்கு இந்த வீடியோ வேணா, இந்த பொண்ணு பார்க்க போயில என்ன பண்ணுவாங்கன்னா தடமொழி பார்க்குறதும்பாங்க அந்த காலத்தில். எதுக்குன்னா, நாம் பொண்ணு கொடுக்குறோம், அந்த அந்த பொண்ணோட ஊருக்கு ஈஸியாக போயிட்டு வர முடியுமா அப்படிங்கிறதுக்காக தடம்பழி பார்க்குறதுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குது, பள்ளத்தாக்கு இருக்குதா, இல்லை நல்ல வழியாக போயிட்டு வர முடியுமா ஈஸியாக, குண்டும் குழியுமா இருக்குதா, இல்லை போகிறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறதுக்காக நல்ல சுற்றுப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக தடமொழி பார்க்குறதுனே ஒன்று ஒரு சடங்கு வச்சுருப்பாங்க. இப்போ நாம் இந்த இடத்துக்குமே அப்படி தான் இந்த தடமொழி பார்க்குறோம். நம்ம இப்போ போகிற வழி பாருங்க, ரெண்டு பக்கம் மரங்கள் சூழ்ந்த அவினாசியாக இருக்குது பாருங்க, நல்லா பச்சையமாக இருக்குது பாருங்க. அதாவது ஏன் அவினாசியில் இடம் வாங்குறது ஒரு சிறப்புன்னா, அதுக்கு அங்கே போய் தான் சொல்லுவேன், இடத்துக்கிட்ட தான் போய் தான் சொல்லுவேன். போயிட்டே இருக்கிற இப்போ இது வந்து ஈரோடு ரோட்டில் போகிறோம், போய் பைபாஸ் ஏறுவாங்க. பைபாஸ் வந்துருச்சு பாருங்க. இது பைபாஸு, மேலே பைபாஸு. நம்ம சர்வீஸ் ரோட்டில் போகிறோம். இங்கே போய் லெஃப்ட் எடுக்கணுங்க, போய் லெஃப்ட் எடுக்கணும். நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், பார்த்துக்குங்க. வந்துங்க, இது வந்து பைபாஸாக கொச்சின் டு சேலம் பைபாஸு. இதில் போய் லெஃப்ட் எடுத்துக்கணும். போய் லெஃப்ட் எடுத்துட்டுங்க, பைபாஸ்லேருந்து லெஃப்ட் எடுத்துட்டோம். இடது பக்கமாக எடுத்துகிட்டு இப்போ நம்ம இடது பக்கம் ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குங்க. நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது வரைக்கும் நம்ம மொபைலை பிடிச்சிட்டே போயிட்டுருக்க முடியாது. நம்ம அங்கே போய் உங்களுக்கு எப்படி வழிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது சேலம் கொச்சின் பைபாஸ்லேருந்து அவனாசிலேருந்து ஈரோடு போகிற வழியில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு பாருங்க. இதை லெஃப்ட் எடுத்துட்டோம். ஒரே ரோடுங்க, பைபாஸ்லேருந்து ஒரே ரோடுங்க, வடக்கு நோக்கி ஒரே ரோடு போகிறோம். ஒரே ரோடு, நேர் ரோடு, தார் ரோடு. சரி, அப்புறம் நம்ம ஏன் நிலம் வாங்கணும்னா பணங்காசு சேர்த்து வைக்கிறோம் நிலம். ஏன்னா எதிர்கால இப்போ கோவிட் வந்துச்சு இல்லையா, எல்லோரும் ஒருத்தர் பனியன் கம்பெனி வச்சுருப்பார், ஒருத்தர் செல்ஃபோன் வச்சுருப்பார், மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். ஒன்றுமே இல்லைன்னா நம்ம அந்த பனியனையுமே செல்ஃபோனையும் மட்டும் சாப்பிட முடியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிலம் ரொம்ப முக்கியமானதுங்க. குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 20 சென்டாவது வச்சுருந்தா தான் நமக்கு தேவையான காய்கறிகளை நாமளே உற்பத்தி செய்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். எல்லோருமே ஒரு விவசாயியாக இருக்கணும். ஒருத்தர் கண்டிப்பாக ஒரு செல்ஃபோன் நிபுணராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, வேறு யாராவது இருப்பாங்க. ஒருத்தர் பனியன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற நிபுணராக இருக்கணுங்கிறது இல்லை, வேறு யாராவது பண்ணுவாங்க. ராக்கெட் விடணும், ராக்கெட்டோடைய விஞ்ஞானம் நமக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, தெரிஞ்சால் நல்லது. ஆனால் அதை எல்லாத்தையும் காட்டிலையும் ஒவ்வொருத்தர் தனியாக இருந்தால் கூட விவசாயம் பண்ண முடிஞ்சால் அவர் வாழ்ந்துக்கலாம் இல்லையா? அதனால தான் சுழன்று மேற்பின்னது உலகம், அதனால் உழந்து முழவே தலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு தானுங்க. அதனால் இப்போ 1 ஏக்கர் இடத்த பார்க்குறக்காக நம்ம போயிட்டுருக்குறோம். நான் தூரமாக போகிறனால பேச வேண்டிய கட்டாயம், அதனால் மொக்க இல்லை. ரொம்ப தூரம் போகையில் பேசிட்டு போனால் தான் நல்லாயிருக்கு. வெறும் மியூசிக் மட்டும் போட்டுட்டா அதில் ஏதோ உடன்பாடு இல்லை. நிறைய பேர் இதுலேயே சொல்லுவாங்க நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்கன்னு. பிடிக்கலைன்னா அப்படியே கொஞ்சம் நான் அந்த 10 10 செகண்டாக ஸ்கிப் ஆகிக்கும். டக்கு டக்குன்னு போனோம்னா லாஸ்ட்டில் சொல்லிக்கலாம். சீக்கிரம் சொல்ல முடியாது இல்லைங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஸ்டைல். என்னன்னா சில பேர் வந்து டக்குன்னு இடத்துக்கிட்ட போய் மட்டும் சொல்லுவாங்க. நமக்கு அந்த தடவழியோடு காமிச்சிட்டா ஒரு திருப்தி. பாருங்க போகிற வழி இது. போகிற வழியில் இது ஒரு ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒருத்தவங்க ஸ்கூலே கட்டி கொடுத்தாங்க. நமது அவனாசின்னு ஒரு டீம். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஸ்கூல் தான் அது பாருங்க, பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கட்டி கொடுத்துருக்காங்க இந்த பள்ளியை. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு இந்த நேரத்தில். சரி, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் போட்டுக்கலாங்க. அப்படியே எடிட் பண்ணிட்டு போகிற வழியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல கிராமங்கள் சூழ்ந்தது. அதாவது இந்த இடத்தோட சிறப்பு என்னென்னா, நான் அங்கே போய் தான் சொல்கிறேன்னா, இது வேறுங்க ஒரு 4 ரோடு. இது 4 ரோடுங்க. அதாவது துலுக்குமுத்தூர் 4 ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த 4 ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரணும் வைங்களேன் இந்த இடத்துக்கு. இதான் இங்கே பாருங்க, இங்கெல்லாம் site வந்து செண்டு 6 லட்சம் 7 லட்சத்துக்கு போகுதுங்க இங்கேயே. ஏன்னா திருப்பூர் பேஸ் பண்ணி இருக்கிறனால ஏதோ ஒரு கோயிலுங்க, இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. திருப்பூர் பேஸ் பண்ணி இருக்குது இல்லையா? இப்போ நான் ஒன்று சொல்லலான்ட்டு இருந்து மறந்துட்டேன். அதாவது ஒரு ஆய்வு சொல்லுதுங்கன்னு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசவே மாட்டோம். இப்போவே பேசுறது இல்லை. நீங்கள் பாருங்கள், பஸ்ஸில் போகலையோ இல்லை ட்ரெயினில் போகலையோ இல்லை சென்னையில் மெட்ரோவில் போகலையோ பாருங்கள், யாரும் யாரு கூடயும் பேச மாட்டாங்க. எல்லாம் மொபைலை பார்த்துட்டு காதில் ஒரு ஹெட்ஃபோனை போட்டுட்டு உட்காந்துக்குவாங்க. பேசுகிறதே குறைச்சிட்டாங்க மக்கள். பேசணும், நல்லது பேசணும், அதில் எந்த இதுவும் இல்லை. குறைந்தபட்சம் பேசவே செய்யலாம் இல்லை. வீட்லேயாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா கூட பேசிட்டு இருந்தால் அதுவும் குறைஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளே போய் தனித்தனி ரூம் இருக்குது, அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. இப்படி தான் வாழ்க்கை இருக்குது. தனித்தனி அறைகளோடு மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். இதெல்லாம் மாறணும்னா இன்னும் மக்கள் விவசாயத்துக்கு வரணும். இங்கே இடம் விற்கிறதுக்காக இதை மொக்க வரணும்னு நினச்சிக்க வேண்டாம். ப்ராமிஸாக இல்லை. நீங்கள் இடம் வாங்குங்க வாங்காதீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம எல்லாருமே இந்த இடம் விற்று அதன் மூலமாக கமிஷன் வந்து அதன் மூலமாக வாழுங்கிற மாதிரி இல்லை. வாழ்க்கை நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இது ஒரு பிஸ்னஸ் தான் நமக்கு. பிஸ்னஸ் ப்ளஸ்ஸு இது ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு செய்கிறோம். என்னென்னா விவசாயம் பண்ணுறது ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லையா? விவசாயம் பண்ணுறதே ஒன்று உருவாக்குறது. ஏன்னா விவசாயத்தில் மட்டும்தான். இங்கே பாருங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுருக்காங்க வேறு யாரோ. நானே என்ன சொல்லுவேன்னா, பணம் விற்கிறவங்க இந்த மாதிரி விவசாயத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்.
இப்போ எப்படிங்க வேறு ஏதாவது மேனுஃபேக்சரிங்க்கு நம்ம அறிவியலை புகுத்துற மாதிரி விவசாயத்துக்கு அறிவியலை புகுத்தி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுருவாருங்க ஒருத்தர். இதை பாருங்க, இந்த இங்கே ஃபோட்டோ எடுத்தால் அந்த லாஸ்ட் தெரியுதுங்களா? அந்த கேப்பில் பாருங்க, நல்லா முறைப்படி வச்சுருக்காரு பாருங்க. தென்னந்தோப்பு எல்லாத்தையும் ஏற்றுமதி பண்ணணும், தேவையானதை ஏற்றுமதி பண்ணிவிட்டு எங்கள் பனியன் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு பதிலாக இயற்கையான காய்கறிகளை ஏற்றுமதி பண்ணி உலகத்துக்கே நல்ல பொருளை கொடுத்து அதன் மூலமாக வர்ற காசை வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ சந்தோஷம். இப்போ நம்ம நிலம், நீர், காற்று எல்லாத்தையும் மாசடைய வச்சு நாம் காரை வாங்கி போயிட்டு இருக்கிறதுக்கு நிலம், நீர், காற்று எல்லாத்தையும் நல்ல முறையில் பயன்படுத்தி அதன் மூலமாக வருமானம் வந்து வாழ்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ நிலம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏங்க ஒரு விவசாயம் பண்ணி லம்போகினி வாங்குறது, விவசாயம் பண்ணி மகேந்திரா கார் வாங்குறது, இப்போ என்ன கெட்டு போச்சு? அதை நோக்கிய பயணத்தில் யாராவது ஒருத்தங்க ஈடுபட்டால் தான் எதிர்காலமாவது அப்படி மாறும். பாருங்க, போயிட்டே இருக்கிறோம். இந்த அத்திக்கடவு தண்ணி வந்ததுனால எல்லாமே செல்வ செழிப்பாக இருக்குது பாருங்க. இது நல்ல கட்டிப்பாளையம் இந்த ஊர் பேர். அவனாசிலேருந்து நல்ல கட்டிப்பாளையம். இந்த பகுதியோடைய சிறப்பு என்னென்னாங்க, அதாவது பக்கத்துலேயே 10 கிலோமீட்டரில் இந்த ஊருங்க, 10 கிலோமீட்டரில் திருப்பூர். அதனால இந்த பக்கம் அதனோட சிறப்பே இதுதான், நான் ஏற்கனவே சொன்னதான். பக்கத்தில் திருப்பூர் இருக்கிறனால நீங்கள் விவசாயமும் பண்ணிக்கலாம், தொழிலும் செய்துக்கலாம். பாருங்க, இது இடது பக்கமாக திரும்புகிறோம். பாருங்க, இது ரோடு, இதில் இடது பக்கமாக திரும்புகிறோம். இதுவும் பஞ்சாயத்து ரோடு தானேங்க, பஞ்சாயத்து ரோடு. இது பஞ்சாயத்து ரோடுங்க. மேலே ஏறினா இடம் வந்துடும் நம்மளுக்கு. பாருங்க, இந்த தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது, தென்னை மரமெல்லாம் இருக்குது இல்லையா, இதுதான் இடம். விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் இதுதான். இதில் 1.5 ஏக்கர் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபுல்லாக வேணாலும் எடுத்துக்கலாம் நாம.
Please fasten your seatbelt.
பாருங்க, வந்தாச்சு பாருங்க பூமிக்கு. இதுதான் பூமிங்க. இது மொத்தம் 4 ஏக்கராங்க. 4 ஏக்கரால 1.5 ஏக்கரா மட்டும் கொடுக்குறாங்க. வாங்க, அப்படியே அந்த 1.5 ஏக்கரை கொடுக்குற இடத்த போய் பார்க்கலாம். இது ஊருங்க, ஊரடியில் தோட்டங்க, ஊரடி தோட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா. பாருங்க, இது பஞ்சாயத்து Road, panchayat ரோட்லேயே இருக்குதுங்க பூமி.
Please fasten your seatbelt.
பாரு, அது தார் ரோடு, இங்கேயே நிற்கிறேன் பாருங்க. இது வந்து தார் ரோடுங்க, பஸ் போகிற ரோடு. இதுவும் வந்து பஞ்சாயத்து ரோடு தான். இதுவும் வந்து தார் ரோடு போட போகிறாங்களாமா. இந்த ரெகுலராக real estate சொல்லுவாங்களா, அப்படி இல்லை, கன்ஃபார்மாகவே கேட்டுட்டு நம்ம. பாருங்க, இதை பாருங்க, இந்த பக்கம் பூரா ஊர், இதெல்லாம் வீடுங்க. இது நம்ம இடம். இந்த பக்கம் லெஃப்டில் இருக்கிறது இடங்க, ரைட்டில் இருக்கிறது ஊர். அது ஊரடியும்பாங்க இல்லையா. பாருங்க, இது பஞ்சாயத்து ரோடுங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பஞ்சாயத்து ரோடு. தார் ரோடாக இல்லாமல் இருக்குது. தார் ரோடு போகிறேன்னு இருக்காங்களாமா. சரி, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. போடுறோமாங்க சில சமயம் விற்கிறக்காக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கேட்டுட்டோம், 100% அப்படி இல்லை. இது கண்டிப்பாக தார் ரோடாக வருதுங்களாமா. நாம் ஏன் இப்படியே வச்சுக்குவோம், நம்ம ஏன் நம்ம இப்படி யோசிக்கணும். பாருங்க, இதை நம்ம இடத்துக்கு வந்தாச்சுங்க. அங்கிருந்தே இருக்குது. இந்த இதில் தான் 1.5 ஏக்கர் அவங்க கொடுக்குறாங்க. பார்த்துக்குங்க, இதில் 1.5 ஏக்கர் விற்பனைக்கு.
இதான் பூமிங்க, இதான் பூமி. இது லெஃப்டில் இருக்கிறது ரோடு, இது பூமி. அப்படியே இருங்க. இது ரோடுங்க, இது பஞ்சாயத்து ரோடுங்களாமா. பாருங்க, இது பூமி. 1.5 ஏக்கரா பூமிங்க. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பத்தில் பாருங்க, இப்போல்லாம் பாருங்க தோட்டத்துக்கு ஆள் எடுத்து சேல் சாரி எல்லாம் அழகாக தோட்டம் வேலை செய்கிறாங்க பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு இங்கே இதில் வருமானம் இருக்குது விவசாயத்தில், அது அந்தளவுக்கு சிறப்பாக செய்யணும். நல்லா சிறப்பாக செய்கிறவங்களுக்கு இந்த இது ஆகும். இதில் 1.5 ஏக்கர் விற்பனைக்குங்க. இது 1.5 ஏக்கர் பூமி விற்பனைக்கு. இதாங்க நம்ம பார்க்க வந்த பூமி. 1.5 ஏக்கரை விற்பனைக்கு. செண்டு வந்து செண்டு 70,000 ரூபாய்ங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், இது வந்து திருப்பூர் பேஸில் இருக்கிறனால 10 கிலோமீட்டர் போனால் திருப்பூர், 10 கிலோமீட்டரில் திருப்பூர். அப்போது நம்ம இங்கே உற்பத்தி செய்கிற பொருளை ஈஸியாக கொண்டு போய் திருப்பூர் மார்க்கெட்டில் சேல் பண்ண முடியும். அவிநாசி சந்தை மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸானது. திருப்பூர் மாவட்டமே நீங்கள் தொழில் வளம் உள்ளது. நீங்கள் ஒரு 4 பேர் குடும்பத்தில் இருக்காங்கன்னா ஒரு 2 பேர் வேலைக்கு போயிட்டோ அல்லது தொழில் சார்ந்த செயல் செய்யலாம், இங்கே விவசாயம் பண்ணலாம். இப்படி பாருங்கள், ஊரடியில் இருக்குது அது ஊருங்க, அது ஊர். அங்கே பாருங்க, அது தார் ரோடு ஊர், இதுவும் ரோடுங்க. தார் ரோடு எப்போ போடுவாங்கன்னு தெரியல, ஆனால் போட்டுருவாங்கன்னு வைங்க. இந்த ரோடு பேஸு, அங்கேயும் ரோடு இருக்குது, ஊர் இருக்குதுங்க. இப்போ வேலை வெட்டிக்கெல்லாம் வேணும், இல்லை பக்கத்தில் வீடு ஊருக்குள்ளே வச்சுட்டு நாம் இங்கே தோட்டத்தை வச்சுக்கலாம். பாருங்கள், இதை அங்கே பாருங்க, பின்னாடி தோட்டம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சூப்பராக தெரியுதுங்களா? மொத்தம் 1.5 ஏக்கரா செண்டு வந்து 70,000 ரூபா. ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த வேலை பார்க்குறவங்கள காமிக்கிறேன் நான். ஒரு தென்னை மரமாக இருக்குது பாருங்க. இங்கே அத்திக்கடவு திட்டம் இருக்கிறனால தண்ணி வசதி சிறப்பாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் 1.5 ஏக்கரா செண்டு 70,000 ரூபா. நன்றி.